அழைத்தால் வருவானடி. அம்பல தாட்டகனை அம்பல தாட்டகனை அருமுவேலவனை அழைத்தால் வருவானடி. நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி.
ஆ ஆ ஆ.
நினைத்தால் நெஞ்சம் உருகுதடி. சிவன் நெற்றி கண்ணில் முளைத்த நெற்றி கண்ணில் முளைத்த வேலனடி அவனை
அழைத்தால் வருவானடி.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி.
ஆ ஆ.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி. தமிழுக்கு பொருள் உரைத்த குமரனடி.
அவைக்கு அருள் தந்த அழகனடி, தமிழுக்கு பொருள் தந்த குமரனடி.
அவ்வைக்கு அருள் தந்த அழகனடி. தமிழுக்கு பொருள் உரைத்த குமரனடி. கணபதிக்கே உகுந்த தம்பியடி.
கணபதிக்கு உழந்த தம்பியாடி.
கணபதிக்கே உகுந்த தம்பியடி. அவன் நீலமயில் மீது நீலமயில் மீது வருவாரடி.
அழைத்தால் வருவானடி.
சபையோர்க்கு முதற்கண் வணக்கம். பெண்ணிற்கு சிறப்பாம் கற்பு. கற்பை கண் போல் பாதுகாத்து சென்று எடுத்து செலவாதாக்கி நன்றில் பார் ஒழிப்பதறிவு என்றார் போல ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் கற்பில் சிறந்த பெண் என்று போற்ற வேண்டும். எப்பாரு தொட்டு தாலி கட்டிய கணவரை கல்லானாலும் கணவன், உள்ளானாலும் புருஷன். கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி வாழ்பவளே சிறந்த பெண் என்று கூறியிருக்கின்றார்கள். அப்படி இருக்க நானும் இந்த சுகுணபுரி நாட்டை ஆளக்கூடிய சுகுண மன்னருக்கு மனைவியாக சுகுணா தேவி என்ற பெயர் வைத்து எவ்வித குறையின்றி வாழ்ந்து வருகிறேன். ஒரு பெண்ணாக பிறந்தால் நான்கு குணங்களை கையாள வேண்டும். என்னென்ன? அச்சம், நாணம், மடம், பயர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணங்களை கையாண்டு பதி சேவையை பெரிதென கருதி வாழ்பவளே சிறந்த பெண் என்று கூறியிருக்கின்றார்கள். கணவனை தெய்வமாக தொழ வேண்டும் பெண்ணாக பிறந்தால் எவ்வாறு? ஒரு ஆலயமாகும் மங்கை மனது,
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது,
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதில் அன்றாடும் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அன்றாடும் ஒன்றான மாலை பொழுது, மாலை பொழுது, மாலை பொழுது.
மன்னன் இட்ட தாலி பொன் தாலி, மானு என்ற வேலி பூவேலி.
மன்னனிட்ட தாலி பொல் தாலி, வானம் என்னும் வேலி பொன்வேலி.
மன்னன் இட்ட தாலி பொன் தாலி, மானு என்ற வேலி பூவேலி. இளமையில் ஓராகும் புதுமையில் ஒரு காணும்,
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு கானம்.
இளமையில் ஓராகும் புதுமையில் ஒரு காணும். பாடினார் ஆடிடும் கொடினார் கொடினார்.
பூங்கொடி நான், பூங்கொடி நான், ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. இது அன்றாடம் ஒன்றான காலை பொழுது, மாலை பொழுது, மாலை பொழுது.
கட்டு தந்த பாட்டு பாராட்டு, கட்டு தந்த பாட்டு தாலாட்டு.
கற்று தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு சீராட்டி,
கட்டில் தந்த பாட்டு பாராட்டி, தொட்டில் தந்த பாட்டு தாளாட்டி, குலமகள் என் கோலோ குங்குமத்திலையாகும்,
கோலம் குங்கும சிலையாகும்.
குலமகள் என் கோலோ குங்குமத்திலையாகும், பாடினார் ஆடிடும் பூம்படிதான்.
பூம்படிதான் ஒரு ஆலயமாகும் மங்கை மனது அன்றாடம் ஒன்றான காலை பொழுது மாலை பொழுது மாலை பொழுது.
அப்படி ஒரு பெண்ணாக பிறந்தால் ஆலயம் தொழுவது சாலமும் நன்றி என்று பெரியவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதை கடைபிடித்து வாழ வேண்டிய ஒரு பெண்ணாக பிறந்தால் இருந்த போதும் அவை இருக்கக்கூடிய காலனை இதுவரை காணவில்லையே. அறிவு
எம்மா ஏய், இன்ஜின்னுக்கான் ஜின்ஜின்னுக்கான் ஜினுக்குத்தான் இந்த சின்ன பொண்ணு மேல ஒரு கணக்கு தான்.
எங்கதான் போயிருக்கா?
எனக்கு தான் இந்த சின்ன பொண்ணு மேல ஒரு கணக்கு தான்.
ஏய், இன்ஜின்னுக்கான் ஜின்ஜின்னுக்கான் ஜினுக்குத்தான் இந்த சின்ன பொண்ணு மேல ஒரு கணக்கு தான். கவர்மெண்ட் தவறு பண்ண தவறு பண்ண கூடாது.
என்னப்பா
எம்மா, நான் ரெண்டு கையும் உள்ள தள்ளி வணக்கத்தை வைக்கிறேன்.
என்ன நல்ல வார்த்தையே வராது அவனுக்கு?
ஏன் அம்மா?
ஏன் உள்ள அன்போடு வளரன்னு சொல்லக்கூடாதா?
அதான் ரெண்டு கையும்
உள்ள தள்ளி குபுரி கூட எடுத்தா இந்த வாரி எடுத்து போய் கொட்டிட்டு வெளியோ.
இல்லை அம்மா, நான் உன் அரண்மனையில வேலை செய்யறேன்னா,
அட மூதேவி, அரண்மனையில வேலை செய்யற
உங்க அரண்மனையில வேலை செய்யறேன்னா நீங்க போட்ட உப்பை துண்ணு துண்ணு எனக்கு உப்பு வந்து செத்துருவோம் போல நான்.
உப்பு மட்டுமா தின்ன, மத்தெல்லாம் தெரியலையா?
ம், எதுவும் சாப்பிடல.
அட விலகாதவர, உனக்கு இல்லாத உரிமையா? கேட்டா இந்த சுகுணபுரி நாட்டில் நாட்டு மக்களுக்கு யாதொரு குறை இல்லாமல் என்னுடைய கணவர் காத்து வருவது உண்மை தர.
ம், ஒன்னும் இல்லாததுக்கு மூணு பொட்டிக்காரன் எதுக்கு? எவனா வீட்டுல கிடக்கலாம். என்ன ஆட்டக்காரன் இருபது பேரு, பொட்டிக்காரன் ஒரு மூணு பேரு, மிருதக்காரன் ஒரு ஒன்பது பேரு,
கேட்டா நான் என்ன கேக்குறேன், நீ என்ன பேசுற?
ஒரு மூணு ஒரு மூணு ஊரு தாம்பலம் வாங்கி ஆடலாம்.
இந்த சுகுணபுரி நாட்டில் ஏதாலும் குறை இருக்கின்றதா?
ஏம்மா, நம்ம நாட்டுல என்ன குறை? குறை என்றால் நாட்டு மன்னனை சேரும்.
உண்மைத்தரடா.
உண்மைத்தானம்மா?
அப்படி இருந்த போதிலும் என் மனதில் ஒரு குறை.
அப்படி இருந்த போதும் அம்மா உங்களுக்கு குறையா?
ஆமாண்டா,
எதுலம்மா குறை உனக்கு? ஏம்மா உனக்கு துணி துணியில குறையா?
ஒரு பெண்ணாக பிறந்தால்
உனக்கு முன்னால குறையா? பின்னால குறையா? உனக்கு மேல குறையா? கீழே குறையா? உனக்கு எதுல அம்மா?
மேல குறை கீழே குறையா அடிபட்டு சாகாத.
இல்ல எதுல குறைன்னு கேக்குறேன், எதுல குறைன்னு கேக்குறேம்மா?
இந்த பூவுலகில ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா அந்த பெண்மை எப்ப திரும்ப முழுமை அடைகிறா?
எப்படி அம்மா எப்போ ஒரு பெண்ணா பிறந்து முழுமை அடைகிறாங்க?
பிறந்து வளர்ந்து ஒரு ஆடவரை பார்த்து திருமணம் கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு புத்திர பாக்கியம் வரணும்.
ஏன் நீ
அப்பொழுதுதான் அந்த பெண்ணாகப்பட்டவர் முழுமை அடைகிறான். பெண் என்று
ஏன் ஒரு ஒரு பையனை பார்த்து வீட்டுல பேசி ஏன் கல்யாணம் பண்ணணும்? என்ன பார்த்தே வேணா பார்த்தா ஈத்துன்னு ஓடுது. பட்
உன் குடும்பத்துல நடக்கும், அது உன் குடும்பத்துல நடக்காது.
செலவுனா மிச்சமாகுமே.
அப்படி இருந்த போது நாட்டு மக்களுக்கு யாதொரு குறை இல்லாம என் கணவரை பார்த்து வந்துடுறேன்.
ம்
ஆனா இந்நாட்டு மகாராணி செல்கின்றாளே, என்னை பார்த்து ஏளனமாக பேசுகின்றார்கள்.
என்னன்னு பேசுறாங்கம்மா? ஒரு நாட்டு
செல்வன் சிறப்பு எவ்வளவு இருந்து என்ன பலன், ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று தான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் காலம் முழுவதும்.
குழந்தை பாக்கியலன்னு கேட்டாங்களா?
என் கணவருக்கு குழந்தை நானாகவும் எனக்கு குழந்தை அவராகவும் இருந்து நாட்டை காத்து வருகிறோம். இந்த குறையில நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? அழகி தாய் மனம் எங்கே வாடுதடா, சேமட உன்னை நாடுதடா, தாயவள் உள்ளம் எங்கிடவே, எந்த மானோ எங்கே வாடுதடா, எந்த மானோ எங்கே வாடுதடா.
அம்மா
ஹரி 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 ஹராரோ, ஹரி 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 ஹராரோ, ஹரி ஹராரோ, ஹரி ஹராரோ, ஹரி ஹராரோ, ஹரி ஹராரோ.
தாய் மனம் இங்கே வாடுதம்மா,
ஆண்டவா,
மனம் இங்கே வாடுதம்மா.
இந்த பாவிக்கு எப்படி ஒரு சோதனையா?
ஹரிரராரோ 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 ஹரிரராரோ.
நான் யாருக்கு என்ன பாவம் செய்து ஒரு பாவியாக இருக்கிறேன் அம்மா. சிறகை இழந்த பறவை அது வானில் பறப்பதில்லை,
சிறகு இழந்த பறவை வானில் பறக்கவில்லை.
சிறகை இழந்த பறவை அது வானில் பறப்பதில்லை, அனலில் விழுந்த புழுவாய் துடித்து நானும் நின்றேன், அனலில் விழுந்த புழுவாய் துடித்து நானும் நின்றேன். நிலவுமான போலே நான் நெருங்கி வாழ்வதெங்கே, நிலவுமான போலே நான் நெருங்கி வாழ்வதெங்கே, தாய்மனை எங்கே வாடுதடா.
தாய் மனம் இங்கே வாடுதம்மா.
ஆண்டவா, மலரில் வாசம் இல்லை, என் மடியில் தவழம் இல்லை. மலரில் வாசம் இல்லை, என் மடியில் தவழ்ந்த பிள்ளை. அனலில் விழுந்த புழுவாய் துடித்து நாடு நின்றேன். அனலில் விழுந்த புழுவாய் துடித்து நாடு நின்றேன். தினமும் வாழ போலே நான் நெருங்கி வாழ்வதெங்கே? தினமும் வாழ போலே நான் நெருங்கி வாழ்வதெங்கே? ஹரி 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 ஹராரோ, ஹரி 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 ஹராரோ, ஹரி
ஆராரோ ஆரிரரிரே ஆரிரரிரே ஆராரோ ஆரிரரிரே ஆரிரரிரே ஆராரோ ஆரிரராரோ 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 ஆரிரராரோ.
ஆண்டவா. இத்தனை செல்வக்கு இருந்த பொழுதும் ஒரு பிள்ளை பெற்றெடுக்க முடியாத பாவியாகி விட்டீரே. எனக்கு இப்பேற்பட்ட சோதனை, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தி? உண்ண உணவில் கல்லை கலந்தேனா? எனக்கு பால் முல்லை வைத்தேனா? எனக்கு இப்படி ஒரு சோதனையா ஆண்டவா? நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு குறை என்றால் அந்த குறையை போக்குவாரி. ஆனா என் குறையை போக்குவதற்கு எனக்கு யாதொரு வழி பிறக்கவில்லையே அழகி.
அம்மா,
இதை நினைத்து தரடா இது கொண்டிருக்கிறேன். ஆமா, என்னுடைய கணவர் எவ்வாறு இருக்கின்றார்? அவரு இதை நினைத்து தான் அழுது கொண்டிருக்கின்றாரா?
எஜமான சென்றேன், உங்களை பார்க்க வேண்டுமா?
அப்படியா?
ஆமா,
சரி, என்னதான் அழுது புரண்டாலும் ஆண்டவர் வேறு போவதில்லை. என்னுடைய தலைவிதி இப்படித்தான் என்றால் அதை யாரால மாற்றி அமைக்க முடியாது. என் கதை என்னோடு இருக்கட்டும். என் கணவருக்கு இந்த துயரை சொல்லக்கூடாதுப்பா.
சென்று பார்க்கலாம் வாங்க.
சென்று கணவா ஓடி வா.